நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆராதிப்பேன் நான்
ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
வல்லவரே
உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
பரிசுத்த உள்ளத்தோடு
ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் உம்முடைய பாதத்தில் எங்களை ஒன்று சேர்த்திருக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அநேக மக்களுக்கு கிடைக்காத பாக்கியம் இந்த நாளில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தங்கள் வேலை பணியின் நிமித்தமாக அநேக மக்கள் ஆண்டவரே மார்த்தாக்களைப் போல பரபரப்பாய் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஆண்டவரே, உம்முடைய பாதத்தை நல்ல பங்காகிய உம்முடைய பாதத்தை தேர்ந்து கொண்ட மரியாவைப் போல எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் ஒரே குடும்பமாய் ஒன்று சேர்த்திருக்கிற கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
லூர்து அன்னையினுடைய பரிந்துரையில், அந்த தாயினுடைய பாதுகாவலில் நீர் எங்களை இது நாள் வரை வழிநடத்தி வந்திருக்கிற அற்புதமான அதிசயமான எல்லா காரியங்கள் நாளுக்காய் நன்றி செலுத்தும் இந்த வேளைகள் ஆண்டவரே, நன்மைகளின் ஊற்றாகிய உம்முடைய பாதத்தில் அமருகிறபடியாய் ஆண்டவரே இந்த நேரத்தில் முன்குறித்து வைத்து எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தை வழியாக இன்றைய நாளில் எங்களோடு பேசிய கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இதோ உங்கள் மத்தியில் எப்பொழுதுமே ஒரு குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்கின்ற வெளிப்பாட்டை கொடுத்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் மத்தியில் எங்களோடு இருந்து பணி செய்கிறபடியாக நல்லதொரு ஊழியனை கொடுத்த ஆண்டவரே, அந்த ஊழியனின் குரல் எங்கள் மத்தியில் இந்த அண்மை காலத்தில் தொடர்ந்து ஒலிக்கும்படியாக ஆண்டவரே எங்களுடைய பகுதிக்கு நீர் காட்டியிருக்கிற உம்முடைய மேலான இரக்கத்திற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நிறைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ ஆண்டவர் சொல்லுகிறபடியாக ஒருவருக்கும் வீடும் சொத்தும் வழி வழியாய் வந்தாலும் நல்ல மனைவி என்கிறது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மனைவிக்காய் நன்றி சொல்லி அவரை ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இந்த வேளையில கிடத்துவோம். ஆண்டவர் தாமே நிறைவாய் அவரை ஆசீர்வதிக்கட்டும். உங்களை, உங்கள் பிள்ளைகளை, இந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிற மேலான பணியில் இருக்கிற அந்த அன்பு சகோதரிக்கு ஆண்டவர் தாமே அவர் அமர்ந்து யோசிக்கிற பொழுதெல்லாம் ஆலோசனையின் தேவர் மேன்மையான காரியங்களை பாதைகளை எல்லாம் வெளிப்படுத்தி அவரை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக உங்களுடைய மனைவியை இந்த நேரத்தில் ஒப்புக் கொடுத்து செபியுங்கள். உங்கள் கணவனை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஆண்டவரே என் தாய் தகப்பனுக்கு அடுத்தபடியாய் எனக்காய் உழைக்கிற ஒரு மனிதனை, என் பிள்ளைகளுக்காய் உழைக்கிற ஒரு மனிதனை ஆண்டவரே நீர் எனக்கு கணவனாய் கொடுத்திருக்கிற கிருபைக்கு நன்றி என சொல்லுவோம். அவர் சோர்ந்து அமர்ந்திருக்கிற நாட்களை நான் பல நேரத்தில் பார்த்திருக்கிறேன். மாலை நிலத்தில் வேலை முடிந்து வந்த அந்த மனிதன் அயர்ந்து கிடப்பார். இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் அவர் எழுந்து ஓடியது எனக்காக, என் பிள்ளைக்காக என்று என சொல்லி உங்களுக்காய் உழைக்கிற உங்கள் குடும்ப தலைவனை ஆண்டவருடைய பாதம் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுத்து செபியுங்கள். இறை வார்த்தை சொல்லுகிறது, நீ உண்ணுகிற பொழுது உன் மனைவி திராட்சை செடியைப் போல, உன் பிள்ளைகள் எல்லாம் ஒலிவ மர கன்றுகளைப் போல உன்னை சூழ்ந்திருப்பார்கள் வாசிக்கிறோமே. ஆண்டவரை, என் குடும்பம் என்னாலும் இணைந்திருக்கும்படியாக ஆண்டவரிடத்திலே அந்த வரத்தை நாடுங்கள். என் குடும்பம் பிரிந்து போகாதபடி ஆண்டவரை திராட்சை செடி போல ஒலிவ மன்ற ஒலிவ மர கன்றுகளைப் போல கணவனும் மனைவியும் பிள்ளைகளுமாய் எங்கள் குடும்பம் என்னாலும் இணைந்திருக்க வேண்டும் ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள்.
உங்கள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, இளமை காலத்தில் ஒருவனுக்கு கிடைக்கிற குழந்தை போர் வீரனுடைய கையில் இருக்கும் அம்புகளுக்கு சமன்னு சொன்னீரே. இதோ எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்றி ஆண்டவர்னு சொல்லுங்க. என் பிள்ளைகளை உருவாக்குங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, நீர் ஈசாக்கை கொடுத்தபடியாக, சாலமோனை கொடுத்தபடியாக, திருமுழுக்கியோவானை கொடுத்தபடியாக என் பிள்ளை காலம் தள்ளி பிறந்தாலும் ஆண்டவரே அந்த பிள்ளை ஆண்டவர் நீர் பயன்படுத்தும்னு சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் குறை இருந்தால் ஆண்டவர் அந்த குறைகளையும் நிறைவாக்கும்படியாக மன்றாடுங்கள். ஆண்டவரே, சாமுவேலை போல என் பிள்ளை எங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் உமக்கும் உகந்த பிள்ளையாய் வாழணும்னு சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவை போல தன் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் ஆண்டவருக்கும் அந்த குழந்தை ஏற்ற குழந்தையை மாறணும்னு சொல்லுங்க. இந்த பிள்ளையை குறித்து நானும் என் கணவனும் நானும் என் மனைவியும் எண்ணுகிற எல்லா எண்ணங்களும் ஒரு நாளில் நிறைவேறும்படியாக அந்த நாள் வரைக்கும் ஆண்டவரை நான் தொடர்ந்து ஓடுகிற பலனை என் உடலுக்குள் தாருங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடுங்கள். என் வழியா இந்த உலகத்தை கண்டிருக்கிற என் பிள்ளைகள் ஒரு நிலையான இடத்தில் அவர்கள் அமர்ந்து ஆண்டவரே பருவ காலத்தை கடந்து கனி தருகிற நல்ல மரத்தை போல இருக்கும்படியாக அந்த பிள்ளைகள் வாழ்க்கையின் மேன்மையான இடத்தில் அமருகிற வரை ஆண்டவரே என் கைகளும் என் கால்களும் என் குடும்பத்தில் என் பிள்ளைகளுக்காய் தொடர்ந்து ஓடி உழைக்கும்படியாக நம் உடல் உறுப்புகளை ஆண்டவர் பலப்படுத்தணும்னு சொல்லுங்க. ஆண்டவர், நான் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவரே, நான் சோர்ந்து போகவே கூடாது. என் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லையா? எனக்கு நல்ல வேலை இல்லையா? நான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? நான் உழைத்து உழைத்து எல்லாமே பொத்தலான பையிலிட்டதை போல ஒன்றும் சேமிக்கப்பட முடியாமல் இருக்கா? சோர்ந்து போகாது இருக்கிற ஆவியை ஆண்டவர் பொழியணும்னு சொல்லுங்க. நான் தொடர்ந்து ஓடணும் ஆண்டவர், நான் தொடர்ந்து ஓடணும். ஒரு நதியை போல என் குடும்பத்திற்காய் ஓடிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை பலப்படுத்துன்னு சொல்லுங்க. உங்கள் பெற்றோரை ஒப்புக் கொடுங்கள் அன்பு பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை ஒப்புக் கொடுங்கள். உங்களைப் போல் இருந்த பருவத்திலே தனக்காய் அவர்கள் வாழ்ந்தார்கள், நல்ல உடை உடுத்தினார்கள், விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் வந்த பிறகு உங்கள் தாய் தகப்பனுடைய எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் நீங்கள் முழுமையாய் ஆக்கிரமித்து இருக்கீங்க. முதலில் உங்களுக்குரியதை அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள், பிறகுதான் அவர்கள் அவர்களை குறித்து யோசிக்கிறார்கள். உங்களுக்கு போன மிச்சம் தான் அவர்களுக்கு போகுது. ஆண்டவர் உங்கள் தாய் தகப்பனை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லுங்க. என் தாய் தகப்பன் பணிக்காய் வெளியே செல்லுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே முன்னும் பின்னுமாய் இடவளமாய் அவர்களை சூழ்ந்திருந்த அவர்கள் பயணங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படணும்னு சொல்லுங்க. என் அம்மாவும் என் அப்பாவும் எனக்காய் உழைக்கிற உழைப்பை ஆண்டவரை நான் முறையாய் பயன்படுத்தணும்னு சொல்லுங்க. இந்த காலத்திலே அமர்ந்து நான் தேர்ந்து தெளிந்து ஆழமாய் படிக்கணும்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை நாடுங்கள். காலம் முழுமைக்கும் என் பெற்றோர் ஓடிட்டு இருக்கக்கூடாது ஆண்டவரே.
ஒரு குறிப்பிட்ட நாளில் என் தாயை பார்த்து, என் தந்தையை பார்த்து, போதும்பா போதுமா, எனக்காய் ஓடினீர்கள், இனி வருகின்ற நாளெல்லாம் உங்களுக்காய் நான் ஓடுவேன்னு சொல்லி உங்கள் தாய் தகப்பனை அமர வைத்தவர்களை உபசரிக்கிறபடியாக ஆண்டவர் உங்களை மேன்மையான இடத்தில் அமரச் செய்யும்படியாக ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். என்னை குறித்து என் தாயும் தகப்பனும் வேதனைப்படக்கூடாது ஆண்டவரே. அவர்கள் ஒரு நாளும் என்னை குறித்து கண்ணீர் சிந்தி விடாதபடி, என்னை குறித்து தவறான பேரை யாரிடத்திலிருந்து கேட்டு விடாதபடி நான் என்னை நல்ல வகையிலே உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். என் தாய் என்னை சுமந்த பொழுது, என் தாய் என்னை பெற்ற பொழுது மட்டுமே அவர்கள் எனக்காய் வலிய அனுபவிச்சிருக்கணும். இனி வாழ்நாள் முழுமைக்கும் நான் சந்தோஷத்தை, ஆறுதலை மட்டுமே அவர்களுக்கு கொடுக்கிற பிள்ளையாய், பெருமைகளை கொடுக்கிற பிள்ளையாய் மாறணும்னு சொல்லுங்க. உங்கள் பகுதியை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நாங்கள் ஏதோ ஒரு சிறு புள்ளியாய் இருந்தோம் ஆண்டவரே, ஆனால் உம்முடைய கருணை கண் எங்கள் பகுதியில் விழுந்த ஆண்டவரே, ஒரு ஆலயம் பங்குத்தலமாய் உயர்கிறபடியாக, இங்கிருந்து ஒரு ஊழியன் பணி செய்கிறபடியாக எங்கள் பகுதியை உயர்த்தின கிருபைக்கு நன்றின்னு சொல்லுங்க. எருசலேம் ஆலயத்தை கட்டி திறந்த பொழுது ஆண்டவரே, என் கண்களும் என் இருதயமும் இந்த ஆலயத்தில் எந்நாளும் குடிகொண்டிருக்குன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உங்கள் கண்களும் உங்கள் இருதயமும் இந்த ஆலயத்தில் எந்நாளும் இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் தேர்ந்து கொண்ட மக்கள் எகிப்திலே கண்ணீர் சிந்திய பொழுது, அழுத பொழுது ஆண்டவரே, என் மக்களின் கண்ணீரை கண்டேன், அழுகுரலை கேட்டேன், கண்ணீர் துடைக்க நான் இறங்கி வந்தேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுகிற பொழுதெல்லாம் இவர்களுடைய கண்ணீரை, இவர்களுடைய குரலை நீர் கேட்ட ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் இந்த இல்லம் மாறும்படியாக ஜெப இல்லத்தை நீர் மாற்றி அருளும் ஆண்டவரே. எங்கள் பகுதியில் இருக்கிற துணை வயதான மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் கரங்களை பார்க்கிறேன், பாதங்களை பார்க்கிறேன், உழைத்து தேய்ந்து போன பாதமும் கரமும் ஆண்டவரே. எனக்காய் ஓடிய என் தாய் தகப்பனை பார்க்கிறேன். சிங்கம் போல வாழ்ந்த மனிதன், தேனியை போல உழைத்த என் தாய் எழுந்து நிற்க முடியாதபடி வயது முப்பினால் வேதனைப்படுகிறார் ஆண்டவரே. அவருக்கு நீர்தாமே எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் பெலனை தாங்கன்னு சொல்லி மன்றாடுங்க. இந்த முதுமையின் தனிமை ஒரு நாளும் அவர்களை தாக்காதபடி இருக்க ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அவர்களுக்கு அருகிலேயே சிம்மாசனமிட்டு அமரன்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். என் தாய் தகப்பன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இடறி விழாதபடி ஆண்டவரே, அவர்களுடைய கால்கள் எல்லாம் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை பாதத்திற்கு அது விளக்காய் ஒளியாய் இருக்கணும்னு சொன்னீங்களே, அவர்களுக்கு அது விளக்காய் ஒளியாய் மாறணும்னு சொல்லுங்க. ஆண்டவரிடத்திலே குடும்ப சமாதானத்தை ஒப்புக் கொடுங்கள் ஆண்டவரை. காலை எழுந்தது முதல் மாலை வரைக்கும் குடும்பத்தில் அநேக பிரச்சனை ஆண்டவரை புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை ஆண்டவரே. சமாதானத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என தெரிந்திருந்தும் மன்னிக்க முடியாத இறுகிய மனம், ஏற்றுக்கொள்ள முடியாத மனம், பொறுத்து கொள்ள முடியாத மனம் எனக்குள் இருக்கிறது ஆண்டவரே. என்னை நான் கடக்கிறபடியாக செய்யுங்க ஆண்டவரே. நீர் கடவுளாய் இருந்தாலும் உம்மை வெறுமையாக்கி மனிதனாய் பிறந்தீரே, நான் என்னை வெறுமையாக்குவதில் எனக்கு ஏகப்பட்ட தயக்கம் இருக்கிறது. என் வெறுமை ஆக்காத நிலை என் குடும்பத்தில் பிரச்சனைகளுக்கு காரணமாய் இருக்கு. என்னை நான் என் குடும்பத்தின் சமாதானத்துக்காய் இழக்கிறபடியான ஆசீர்வாதத்தை வேண்டுங்கள்.
ஆண்டவரே, இங்க இருக்கிற எல்லோருக்கும் நீடிய ஆயுளை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுங்க. நான் உனக்கு கொடுத்திருக்கிற நாட்டில் உன்னுடைய ஆயுள் நீடித்திருக்கும்படியாக உன் தாய் தகப்பனை மதின்னு சொன்னீங்களே, இந்த ஊரில் இருக்கிற எல்லோரையும் ஆண்டவர் தாய் தகப்பனாய் பார்த்து மதித்து நடந்த ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெறுகிறபடியாக மாற்றிடணும்னு சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, இதோ நான் உன்னை வாளாக்காமல் தலையாக்க என்று சொன்னீங்களே, பிறக்க இருக்கிற பாலான இயேசுவும் பிறக்க இருக்கிற புதிய வருடமும் ஆண்டவரே என் பிள்ளைகளை கல்வியிலே, என் குடும்பத்தை பொருளாதாரத்திலே, எங்களை உடல் சுகத்திலே ஆண்டவரே வாளாக்காமல் தலையாக்கும்படியாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தின் ஆண்டாக பிறக்க இருக்கிற புதிய ஆண்டு எங்களுக்கு மாறி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு திருப்பலிக்கு வருகிற பொழுது வேண்டுதலோடு வருகிற மக்களாய் இல்லாமல் ஆண்டவரே நன்றி சொல்லுகிற சாட்சியின் மக்களாய் மாறுகிற ஆசீர்வாதத்தின் வருடமாக புதிய ஆண்டை எங்களுக்கு நீர் மாற்றி ஆண்டவரே, உம்முடைய குரலை கேட்கிற நாங்கள் எல்லோரும் உம்முடைய குரலாய் மாறுகிற ஊழியத்தின் நிலைக்கு எங்களை நீர் உயர்த்தி அருளும்படியாக ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசித்த தேவன் நீர்தாமே நீ ஆசியாய் மாறுவேன்னு சொன்னீரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கவும் நாங்கள் பிறருக்கு ஆசையாய் மாறவும் நீர் எங்களுக்கு கிருபை தந்தருளும்படியாக எங்கள் தாய் லூர்து அன்னையினுடைய பரிந்துரை வழியாக எங்களுக்கு முன்னால் எழுந்தருளி இருக்கிற நற்கருணை இயேசுவுடைய நாமத்திலும் கேட்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
மாண்புயரின் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் புனித ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். இனிய நல் தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் உம்மை மன்றாடுகின்றோம்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.